தலை கொண்ட ராவணனா உன்னை சுமக்கணும் தூக்கி வந்து அப்படின்னு ஒரு வரி இருந்தது. எழில் சார் உடனே படிச்சுட்டு, பொதுவா காதல் பாட்டுல ராமனை தானே சொல்லுவாங்க, நீங்க ஏன் ராவணனை சொல்றீங்கன்னு கேட்டாரு. இது உதயநிதிக்கு எழுதுறாங்க, அதனால இங்க ராமன் எழுத முடியாது, ராவணனை தான் எழுதணும். இது உதயநிதிக்கு எழுதுறாங்க, அதனால இங்க ராமன் எழுத முடியாது, ராவணனை தான்.
கலைஞர் கலைஞர் குழுவின் சார்பில் இசையால் கலைஞர் என்ற விழாவில் பங்கேற்று பேசிய கவிஞர் யுகபாரதி அவர்கள் உதயநிதியை குறித்து பேசும் பொழுது, உதயநிதி நடித்த படத்தின் ஒரு பாடலில் காதல் வரிகள் ராமன் என்று கூறுவதற்கு பதிலாக ராவணன் என்று கூறியிருக்கிறீர்களே ஏன் என்று ஒருவர் கேள்வி எழுப்பியதற்கு யுகபாரதி அவர்கள் கூறிய பதிலாக கூறியது, உதயநிதி ஒன்றும் ராமர் கிடையாது, அவர் ராவணன் என்று பேசியிருந்தார். இதனை உதயநிதி அவர்கள் மேடையிலிருந்து பார்த்து ரசித்து திரு சிரித்து கொண்டே இருந்தார். இதனை குறித்து இணையவாசிகள் ராவணன் ஒரு வில்லன் என்பது கூட தெரியாமல் உதயநிதி அவர்கள் இவ்வளவு தத்தியாக இருந்து சிரித்து கொண்டிருக்கிறார் என்று விமர்சித்து வருகின்றனர். பொதுவாகவே திமுகவில் உள்ளவர்களுக்கு மேடைகள் தன்னை யார் புகழ்கிறார் யார் விமர்சிக்கிறார் என்று கூட தெரியாமல் சிரித்து கொண்டே இருப்பதையே வாடிக்கையாக வைத்து வருகின்றனர். அந்த வகையிலே முதல்வர் ஸ்டாலின் அவர்களும் மேடைகளில் யாராவது பேசும் பொழுது தன்னை தான் புகழ்கிறார்களா என்று நினைத்து சிரித்து கொண்டிருக்கும் காணொளிகளும் அவ்வப்பொழுது இணையதளங்களில் வெளியாகி வருகிறது. இதுபோன்று திமுகவினர் தத்தியாக இருந்து வருவதனை குறித்து இணையவாசிகள் அவர்களை விமர்சித்து வருகின்றனர்.